பயிற்சி ஒன்று புள்ளி மூணு ஃபஸ்ட்டு சம்மு. கொடுக்கப்பட்ட வெண்படத்திலிருந்து கீழே உள்ள கணங்களின் உறுப்புகளை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வெண்படம் கொடுத்துருக்காங்க. யூனியன் ஏங்கிற ஒரு கணம்னு பின்னு ஒரு கணம்னு வெண்படத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போது இதுக்கு வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு நயன் சம் கொடுத்து அதை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஏங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. ஏங்கிறது என்னென்ன இருக்குது, ஏங்கிற கணத்தில் என்னென்ன நம்பர் இருக்குன்னு நம்மள ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. First A equal to set bracket open பண்ணிக்கணும். ஏங்கிற கணத்தில் என்னென்ன உறுப்பு இருக்குது? ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பத்து. இது ஃபுல்லாகவே சேர்ந்தது தான் ஏ. அது ஃபுல்லாக எழுதிக்கணும். ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பத்து. அது ஃபுல்லாக ஏவில் இருக்கிற கணத்தில் ஃபுல்லாக இருக்கிற உறுப்புகள் எல்லாத்தையும் எழுதணும். அதுதான் ஏ. செகண்டு வந்து பி ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. பிங்கிற கணத்தில் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் எழுதிக்கணும். பியில் four, seven, six, nine, eleven, three எல்லாமே இருக்குது. அதை எழுதிக்கலாம். அப்போது நம்பர் ஃபஸ்ட்டு ஸ்மாலில் இருந்தால் பிக்கில் எழுதிக்கிறோம். அதனால் ஆர்டர் எழுதுக்கிறதுக்காக three, four, six, seven, nine, eleven. இப்போது பியோடைய உறுப்பு என்னென்ன இருக்குன்னு பிங்கிற கணத்தில் இருக்க எல்லா உறுப்பையும் சேர்த்து எழுதியாச்சு. அடுத்தது தேர்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா A union B find out பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ஏவை பியையும் ரெண்டு உறுப்பில் இருக்குது சேர்த்து எழுதணும். இப்போ ரெண்டு உறுப்புலேயும் சேர்த்து எழுதணும். பொதுவாக இருக்கிற நம்பரை இப்போ டூ டைம்ஸ் ரிப்பீட்டடாக வந்த நம்பரை ஒன் டைம் தான் எழுதணும். அப்போ டூ, த்ரீ, ஃபோர், ஃபோர் வந்து இங்கே ரெண்டுலேயுமே இருக்குது. ஒரு ஃபோர் எழுதினா போதும். சிக்ஸ், செவனும் டூ டைம்ஸ் இருக்குது, ஒன் டைம் எழுதினா போதும். எயிட், நைன், டென், லெவன் ரெண்டுமே சேர்த்து எழுதுறது தான் ஏ யூனியன் பி. அடுத்தது ஏ இன்டர்செக்ஷன் பி. இதை வந்து ஏ வெட்டு பின்னு சொல்லுவாங்க. ஏ இன்டர்செக்ஷன் பின்னா ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்கிற நம்பரை மட்டும்தான் எழுதணும். ரெண்டுலேயுமே என்ன பொதுவாக இருந்துச்சு? நாலு, ஏழு, ரெண்டும் தான் இருந்துச்சு பொதுவாக. அதை மட்டும் எழுதணும். ரெண்டுலேயுமே என்ன பொதுவாக இருக்குதோ அதை எழுதணும். இல்லைன்னா ரெண்டுலேயுமே ஏவையும் பியையும் வெட்டுறது ரெண்டுலேயுமே என்ன இருக்குது? இந்த இடம் தான் வெட்டுது ரெண்டுமே. இது ரெண்டுமே எதை மீட் பண்ணு பொதுவாக இருக்குது? ஃபோரு செவனுன்ற ரெண்டு நம்பர் தான். எண் படத்தை வச்சு இப்படி எழுதலாம். நார்மலாக உறுப்பு கொடுத்துருந்தா ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறத வச்சியும் எழுதலாம். அடுத்தது ஃபிஃப்த்து சம் என்ன கொடுத்துருக்காங்க? A difference B.
A minus B. A difference பினா என்னென்னா பியில் இருக்கிறத விட்டுட்டு ஏவில் என்ன இருக்குதோ அதை மட்டும் எழுதணும். இப்போ பி வந்து எது வரைக்கும் கவர் ஆகுது? இது ஃபுல்லாக கவர் ஆகுது. அப்போது ரிமைனிங் இந்த ஏவில் என்ன நம்பர் இருக்கோ அதை மட்டும் எழுதணும். அப்போ என்ன இருக்குது? டூ எயிட்டு டென்னு இதுதான் இருக்குது. பியை கவர் பண்ணாத மீதி இருக்கிற பிளேஸில் தான் ஏவோடைய கணத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை எழுதணும். அடுத்தது சிக்ஸ்த்து ஒன்று ஏ பி டிஃப்ரென்ஸ் ஏன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது ஏங்கிற கணத்தை விட்டுட்டு பியில் இருக்கிறத எழுதணும். ஏ வந்து எவ்வளோ இருக்குது? இது ஃபுல்லாக இருக்குது கணம். அப்போ இது ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும், இது எழுதக்கூடாது. பியில் என்ன இருக்குதோ அதை மட்டும் எழுதணும். அப்போது த்ரீ சிக்ஸ் நைன் லெவன் தான் எழுதணும். த்ரீ சிக்ஸ் நைன் லெவன் இதுதான் பி டிஃப்ரென்ஸ் ஏ. ஏவை விட்டுட்டு ஏங்கிற கணத்தை விட்டுட்டு பியில் இருக்கிறத மட்டும் எழுதணும். அடுத்தது seventh sum A dash. A டேஷ்னா ஏவில் இருக்கிற கணத்தில் இருக்கிறத மட்டும்தான். ஏ டேஷ்னா ஏங்கிற கணத்தை ஃபுல்லாக நம்ம விட்டுறணும். அதில் இருக்கிற நம்பர் எதையுமே எழுதக்கூடாது. மீதி என்ன இருக்குது? மீதி யூனிவர்சல் செட்டையும் சேர்த்துக்கணும், பிங்கிற கணத்தையும் சேர்த்துக்கணும். யூனிவர்சல் பி அனைத்து கணத்தையும் பியையும் சேர்த்து எழுதணும். அனைத்து கணம் என்னது? ஒன்று. பியில் மீதி என்ன இருக்குது? த்ரீ. ஒன் ஆர்டர் எழுதிக்கிறதுக்காக one three six nine eleven twelve. அனைத்து கணத்தையும் பி பிங்கிற கணத்தையும் சேர்த்து எழுதணும். அதுதான் A dash. One three six nine eleven twelve. இது பிங்கிறதும் அனைத்து கணமும் சேர்ந்தது. அடுத்தது eighth sum B dash. B டேஷ்னா இப்போ பியில் இருக்கிறத விட்டுட்டு ஏ டே ஏவில் இருக்கிற கணத்தையும் இனு அனைத்து கணத்தையும் சேர்த்து எழுதணும். அப்போது இதை மறைச்சிடணும். ஏவில் என்ன இருக்குது? டூ டென் எயிட்டு. இங்கே யூனிவர்சல் செட் என்ன இருக்குது? அனைத்து கணம் ஒன்று பன்னெண்டு இருக்குது. இப்போ அதை ஆர்டராக எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு எட்டு பத்து பன்னெண்டு. ஏங்கிற கணம் அனைத்து கணம் ரெண்டத்தையும் சேர்த்து எழுதுறது தான் பி டேஷு. இதுலேயே நைன்த்து சப்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா யூனிவர்சல் செட்டு அனைத்து கணம். அனைத்து கணம்னா ஏவுங்கிற பிங்கிற செட்டு இருக்குங்களா, அதை மட்டும் இல்லாமல் யூனிவர்சலில் என்ன இருக்குதோ அதை எல்லாத்தையும் சேர்த்து எழுதுறது தான் அனைத்து கணம். ஏ பி இனு இது வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற எல்லா உறுப்புகளையும் எழுதுறது தான் அனைத்து கணம். இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற எல்லா உறுப்பும் என்னது? எல்லா உறுப்பையும் எழுதணும், அதான் அனைத்து கணம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இல்லை ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இப்படி இருக்கிற எல்லா உறுப்பும் எழுதணும். வெண்படத்தில் கொடுத்துருக்க எல்லா உறுப்பையும் எழுதுறது தான் அனைத்து கணம்.